எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை வாழ்க முடமுடன். வாழ்க முடமுடன் அப்படின்னா என்னன்னா, நம்ம முடமாயிட்டோம், மனதளவில் முடமாயிட்டோம். முடம்னா நம்மளால் அசையவே முடியாது, நகர முடியாது, ஒரு இடத்துல அப்படியே தங்கி இருப்போம். அதுதான் முடம். முடம் நம்மள நிறைய பேர் வாழ்க வளமுடன் சொல்கிறோம். ஆனால் இது வரைக்கும் யாரும் வாழ்க வளமுடனும் வாழலை, வாழ்க வளமுடன் வாழ்ந்தவங்களையும் பார்க்கல. நான் யார் மனதையும் புண்படுத்துறதுக்கும் பேசலை, யாரை குறிச்சும் பேசலை. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. ஏன் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, நம்ம நம்மளுக்குள்ளே இருக்க இல்லை நம்மளுக்கு வெளியில் இருக்க முரண்பாடான விஷயங்களை பற்றியான கேள்விகளை நான் எழுப்புகிறேன். அதுக்கான பதில்களை நீங்களே உங்களுக்குள்ளே கேட்டுங்க. நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கான பதில். பார்த்தீங்கன்னா வள்ளலார் வருவார்னு சொல்கிறோம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துடுவார்னு சொல்கிறோம். ஆனால் வள்ளலார் அப்போது இங்கே இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ நம்ம யாரை கும்பிட்றோம் தெரியல. எங்கேயோ போயிட்டாருன்னா அப்போ அவர் இங்கே இல்லைன்னு அர்த்தம். எப்போ வருவாருன்னு கேட்டால் எங்கேருந்து வருவார்னு நம்மளுக்கு தெரில. ஆனால் நம்ம வள்ளலாருக்கு பூஜைகள் செய்கிறோம், வணங்குறோம், ஜீவகாருண்யம் பண்ணுறோம். ஆனால் அவர் இங்கே இல்லைன்னு இல்லை அப்படின்னு சொன்னால் தானே அவர் வரணும். அவர் வேற எங்கேயோ போயிட்டாருன்னா அப்போ அவர் இங்கே இல்லைன்னு தானே அர்த்தம். இது ஒரு முதல் கேள்வி. இதுக்கு நீங்களே நீங்கள் பதில் சொல்லிங்க. அதே போல் ஜீசஸ் கிரைஸ்ட் வருவார், செகண்ட் கம்மிங் ஆஃப் ஜீசஸ் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். வருஷம் வருஷம் ஈஸ்டர் அப்போது இயேசு பிறக்கிறாரு. ஆனால் அவரும் எங்கேயோ போயிட்டாரு, இங்கே இல்லை. அதனால தானே அவர் வருவார் வருவாருன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். எங்கே போனார்னு தெரில, எங்கேருந்து வரப்போகிறாருன்னு நம்மளுக்கு தெரில. ஆனால் நம்ம அவர் வருவாருன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம அவர்கிட்ட ப்ரேயர் பண்ணுறோம். அவர் தான் இங்கே இல்லையே, அப்போ யார்கிட்ட ப்ரேயர் பண்ணுறோம்? புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுன்னு நம்மளுக்கு சொல்லித்தராங்க, சொல்லி தந்திருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் யார் யார் கன்னத்திலனா அரைஞ்சி இன்னொரு கன்னத்தை யாருன்னா உங்களுக்கு காமிச்சிருக்காங்களா? இல்லை. இந்த கான்ட்ரடிக்ஷன்ஸ்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளேயே கேட்டுக்குங்க. நம்ம ஏன் முடமானோம் அப்படின்னா இந்த கேள்விக்கான ஆன்சர்லாம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் முடமாக இருக்க தேவையில்லைன்னு உங்களுக்கு புரியும்.
அதே போல் நம்ம தமிழ் சமுதாயத்தில் ஏகப்பட்ட சித்தர்கள் இருக்காங்க. அவங்க சித்தர்களை வெட்டவெளி, சிவவெளி, இருள்வெளி, பரவெளி இந்த மாதிரி ஏகப்பட்ட பெயர்களை வைத்து பல பாடல்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க உருவமே அருவமும் கிடையாது, உருவமும் கிடையாது இறைவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம கோயில்களுக்கு போகிறோம். ஆனால் சித்தர்கள் மிக உயர்ந்த ஞானம் படைத்தவங்க. ஆனால் அவங்க இந்த வெட்ட வெளியை இறைவன் சொல்கிறாங்க. இந்த வெட்ட வெளி இறைவன், வெட்ட வெளியில் ஒரு கான்ஷியஸ்னஸ் இருக்குது, அதை சிவன்னு சொல்கிறாங்க, அதை கர்த்தர்னு சொல்கிறாங்க, அதை அல்லான்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இன்னும் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கோயிலுக்கு போகிறோம், அங்கே எதையோ சொல்கிறாங்க, அதை கேட்குறோம், பிறகு அங்கே எதையோ கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம், வீட்டுக்கு வந்துடுறோம். ஆனால் மிக உயர்ந்த ஞானம் படைத்த சித்தர்கள் இந்த வெட்டவெளி இறைவன் சொல்கிறாங்க. பெரிய பெரிய மலைகளை ஏறி நம்ம இறைவனை தரிசிக்கிறோம். எதுக்கு தரிசிக்கிறோன்னு நம்மளுக்கும் தெரியல. தியானம் செய்கிறோம். புரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம எதுக்கு பண்ணுறோம்? இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது? இதெல்லாம் நீங்கள் பண்ணால் இறைத்தன்மை அடையலான்னு. புத்தர் ஞானம் அடையவில்லை அப்படின்னு நான் போட்டிருப்பேன். புத்தர் ஞானம் அடையவில்லை அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தரும் புத்தர் தான். நம்ம புத்தர் ஞானம் அடைய புறப்பட்டார்ல, அதிலிருந்து அவர் எதுவுமே செய்யாமல் சும்மா உட்காந்தார் பார்த்தீங்களா? அந்த ஸ்டேஜில் நம்ம புத்தர் பட்டினியாக இருந்து காடு மலை பல பயிற்சிகள் செஞ்சு கடும் துன்பத்துக்கு ஆளானார் பார்த்தீங்களா? அந்த நிலைமையில தான் நம்ம இருக்கோம். புரியுதுங்களா? அதனால தான் புத்தர் ஞானம் அடையவில்லைன்னு போட்டிருக்கேன். நம்மளும் புத்தர் தான், ஆனால் நம்மளோட புத்த தன்மை நம்மளுக்கு தெரியல. நம்மளும் காடு மலை கோயில் என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களோ அதை கற்றுக்கிட்டு, என்னெல்லாம் புத்தகங்கள் அமைப்போட புத்தகங்கள் நம்மளுக்கு என்ன சொல்லுதோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதைப்படி வாழ்ந்து முயற்சி பண்ணி போராடிக்கிட்டு இருக்கோம். சிலுவையை சுமந்துட்டுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்ட்டை சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அவரை யாருமே இறக்கி கீழே விடவே இல்லை. நீங்கள் பெரிய பெரிய ஞானம் அடைஞ்சவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு மாதிரி உம்முன்னே இருக்காங்க. யாரும் சந்தோஷமாக இருக்க மாட்றாங்க, சிரிக்க மாட்றாங்க. இல்லை அந்த மாதிரியான ஃபோட்டோக்கள் நம்மளுக்கு காண்பிக்கப்படலையான்னு தெரியல. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் உங்கள் உங்கள்கிட்டயே பதில் கேட்டு பாருங்கள். நம்ம எப்படி முடமானோம் அப்படின்னா, ஒன்று, நீங்கள் பிறந்த உடனே உங்களுக்கு கடவுள்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறாங்க, அதைப்படி நீங்கள் வாழ்கிறீங்க. அதுக்கப்புறம் கல்வின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, அதன்படி வாழ்கிறீங்க. மதம், ஜாதி, நீங்கள் இதெல்லாம் பண்ணணும்னு உங்களுக்கு ஒன்று கற்றுக் கொடுத்துருக்காங்கல்ல. நீங்கள் பிறக்கணும், கடவுளை நம்பலாம், நம்பாமலும் இருக்கலாம். நீங்கள் அதை விட்டு வெளியில் வந்துட்டிங்கன்னா படிக்கணும், படித்து ஒரு வேலைக்கு போகணும், வீடு கட்டணும், பெரிய ஆள் ஆகணும். உங்களுக்கு காம்படிஷன், கம்பேரிசன் என்ற எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இது இதெல்லாம் யார் உங்களுக்கு கொடுத்தது, நீங்கள் ஏன் அதை எடுத்து வச்சுருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நீங்கள் ஏன் இவ்வளோ மொடமாக இருக்கீங்க, நான் ஏன் இவ்வளோ மொடமாக இருக்கேன்னு நம்மளுக்கே தெரியாது. படிக்கணும், வீடு வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், நாலு கார் வாங்கணும், திருப்பியும் குழந்தைகளை பெற்றுக்கணும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், செத்து போகணும். இந் இந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது. இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே நம்ம கடவுள்லேருந்து தப்பிச்சு வந்தால் ஜாதி மதத்தில் நம்மளை நம்ம சிக்கிப்போம். கடவுள் ஜாதி மதம் அதை தப்பிச்சு வந்தால் பணம்ன்றதில் சிக்கிப்போம். அதை தப்பிச்சு வந்தால் பெருமை, அதை தெப் அதை விட்டு தப்பிச்சு வந்தால் கல்வி கற்கிறது. இந்த மாதிரி எது எல்லாத்துலேயும் சிக்கி சிக்கி நம்ம மொடமாக இருக்கோம். இந்த ஸ்ட்ரக்சரெல்லாம் நம்மளுக்கு யார் கொடுத்ததுன்னு பார்த்தா தெரியல, அதை ஏன் நம்ம செய்கிறோன்னு பார்த்தாலும் நம்மளுக்கு தெரியல. புரியுதுங்களா? இந்த அமைப்புகள் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நம்மளோட மொத்த அறிவு இருக்கும் பார்த்தீங்களா, சுத்த அறிவு, அதை பணையம் வச்சு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். இந்த எல்லா அமைப்புகளும் நம்மளை ஒரு கூட்டம் கூட்டமாக ஆக்குறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? கூட்டம் கூட்டமாக அங்கங்கே அங்கங்கே ஒரு கூட்டம் கூட்டமாக, தியானமாக தியானம் பழகிறதுக்கு ஒரு கூட்டம், தியானம் இல்லை கடவுளாக கடவுளை ஒரு கூட்டம், அரசியலாக அரசியலுக்கான ஒரு கூட்டம். நீங்கள் எதுலுமே தனித்து அதை விட்டு வெளியே போகவே முடியாது. உங்களுக்கு புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் ஒரு அமைப்பு இருக்கும், அதில் வேணால் சேர்ந்துக்கலாம். நீங்கள் அதை விட்டு தனியாக இருக்கவே முடியாது. சமூக கட்டமைப்பும் அப்படியே இருக்கும். அதை விட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா பல இன்னல்களுக்கு ஆளாக நேரிடும். நீங்கள் எல்லார்கிட்டேயுமே முரண்பட்டவர்களாக இருக்க பழகிக்குங்க. எதையுமே நீங்கள் ஏற்றுக்காதீங்க. ஏன்னா மற்றவங்களை மற்றவங்க ஏற்றுக்கிறத நீங்கள் ஏற்றுக்கவே முடியாது. அதை உங்களுக்கு உளவியல் ரீதியாக செலுத்துகிறாங்க நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக. புரியுதுங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஒரு தியான அமைப்பு இருக்குது, ஒரு குருநாதர் இருக்கார். எந்த குரு ஞானத்தை பற்றி பேசலையோ அவர் தான் சிறந்த உண்மையான குரு. ஏன்னா ஞானத்தை பற்றி குருக்கள் பேசவே மாட்டாங்க. ஞானத்தை அடையிறதுக்கான வழிகளை பற்றி பேசுவாங்க, மனதை பற்றி பேசுவாங்களே தவிர ஞானம்னா என்ன அப்படின்னு யாருமே பேச மாட்டாங்க. நீங்கள் டைரெக்டாக ஞானத்தை பற்றி உங்களுக்கு யாருன்னா போதிக்கிறாங்கன்னா அவங்க குரு கிடையாது. ஞானத்தை பற்றி காசிப் பேசலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஞானம்னா என்ன அதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தை உங்களுக்கு உருவாக்கலாம். மற்றபடி டைரெக்டாக ஞானத்தை பற்றி யாராச்சும் உங்களுக்கு போதிச்சாங்கன்னா அவங்க உண்மையான குரு கிடையாது. நீங்களே யோசிச்சு பாருங்கள்.
ஒரு தியான அமைப்பு இருக்குது, ஒரு ஒரு குரு இருக்காருன்னு வச்சுங்களேன். ஆனால் சித்தர்கள் அனைவரும் இந்த வெட்ட வெளி பரவெளி தான் இறைவன் சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு உருவத்தை நம்ம அமைச்சு வச்சு ஒரு தியான தியான அமைப்போட தலைவர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் அதை வழிபடுறாரு. இல்லை தியான அமைப்புகள் ஏதோ ஒரு கடவுளை வச்சு வழிபடுது, வழிபட்டு மக்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் எந்த ரிசல்ட்டும் வரவும் மாட்டுது. ரிசல்ட்டை கேட்டாலும் பதில் சொல்ல மாட்றாங்க. இப்போ இந்த மாதிரியான கேள்விகளை நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் உங்களுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு அவங்க தான் கொடுத்துருப்பாங்க, இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இதை பண்ணணும்னு. இந்த மாதிரியான குருமார்கள் என்ன நாளைக்கு என்ன நடக்கும்னா, இப்போ புத்தர் புத்தரை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம்ல, அதே மாதிரி அவங்களும் நாளைக்கு எங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்சிருவாங்க. அவங்க ஃபோட்டோவும் அங்கங்கே இருக்கும். நம்ம இவர் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சித்தர் இல்லை ஒரு குரு, இது அதுன்னு நம்மளும் இந்த கான்செப்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதுதான். உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த ஸ்ட்ரக்சர்லாம் நம்மளை முடமாக்கி கொண்டே போய் போயிட்டே இருக்குது. இவ்வளோ பெரிய ஞானிகள் தோன்றியிருக்காங்கல்ல, நீங்களே யோசிச்சு பாருங்கள். புத்தர் இருக்கார், புத்தருக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்து இருக்கார், நிறைய பேர், ரமணர் இருக்கார், ஓஷோ இருக்கார், ஜேகே இருக்காங்க, யூஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு தெரியாதவங்க நிறைய பேர் கூட இருப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே குறைந்த அளவு பயன்படுத்தப்பட்ட மக்கள். ஆனால் இவங்க ஞானம் அடைஞ்சவங்க. எப்படின்னா, இவங்க எதோ ஒன்று அடைஞ்சதாக எல்லாருக்கும் சொல்கிறாங்க இப்போ வரையும். ஆனால் அதை யாருமே அடையவே மாட்றாங்க. யோசிச்சு பாருங்களேன். இவங்க தான் இந்த உலகத்திலேயே குறைந்த அளவு பயன்படுத்தப்பட்ட மக்களே. இவங்க எதையோ ஒன்று சொல்கிறாங்கல்ல, அதை யாருமே பின்பற்றவே மாட்டாங்க. ஆனால் சாதாரணமாக நம்மளுக்கு சரியில்லாத செயலை செய்யறதுக்கு ஈஸியாக நம்ம எல்லாத்தையும் செஞ்சிடுறோம். ஆனால் இவங்க சொல்கிற எதையுமே நம்மளால் ஈஸியாக பின்பற்றவும் முடியல, ஈஸியாக ஞானம் அடையவும் முடியல. யோசிச்சு பாருங்களேன். இவங்க எல்லாருமே குறைந்த அளவு பயன்படுத்தப்பட்ட மக்கள். இவங்க இதை பற்றி போதிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் யாருமே ஞானம் அடைஞ்ச பாடு இல்லை. பெரிய பெரிய ஞானிகளே, பெரிய பெரிய மகான்களே தோற்று போயிட்டாங்க இதில். வள்ளலார் சொல்கிறாரு, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. ஆனால் இப்போ இருக்க குருமார்கள் உங்களுக்கு ஞானம் அடைய வச்சிட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்களேன். யோசிச்சு பாருங்கள். பல ஆயிரம் வருடங்களாக ஞான ஞானத்தை பற்றி பேசுகிறோம். ஞானம் அடைஞ்ச மக்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் எதுவுமே பேசப்படாத நிறைய விஷயங்கள், அசிங்கங்கள் வளர்ந்துட்டே போகுது. இவ்வளோ பெரிய குருமார்களால் ஞானம் அடைய வைக்கவே முடியல மக்களை. இப்போ இருக்கிறவங்க ஞானம் அடைய வச்சிட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நீங்கள் ஃபஸ்ட்டு பணக்காரன் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். ஒரு பத்து புக்கு எடுத்து படிங்க. தியானம் ஏதாச்சும் ஒரு நாலு தியானத்தை கற்றுக்குங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சு யூடியூபு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் நீங்கள் பேசுங்க. உங்களை மார்க்கெட் பண்ணிங்க, கிளாஸ் நடத்துங்க. அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கல்ல, yearly yearly at least fifty to one crore நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். புரியுதுங்களா? நீங்கள் குருமாராக நீங்கள் மார்க்கெட் பண்ணி நீங்கள் குருவாயிட்டீங்கல்ல, நிறைய ரிச் பீப்புள் உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் அவங்கெல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்க போகிறாங்க. உங்களுக்கு புரியுங்க? நான் இந்த ஸ்ட்ரக்சரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், நான் யாரையும் குறித்து பேசலை. இந்த ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, இன்னொரு ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்குது, இன்னொரு ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்குது. நான் இந்த ஸ்ட்ரக்சரை பற்றி பேசுகிறேன். இதெல்லாம் நீங்கள் கவனிக்கலை அப்படின்னா இப்போ நீங்கள் கவனிச்சிக்கலாம். புரியுதுங்களா? எல்லா பணக்காரங்களும் குருவோட கண்ட்ரோலில் தான் இருக்க போகிறாங்க. நீங்கள் ஈஸியாக பணம் சம்பாதிச்சிக்கலாம். உங்களுக்கு புரியுது? ஞானம் அடையணும்ல. அவரோட நோக்கம் வந்து மக்களை என்லைட்மெண்ட் அடைய வைக்கிறது அப்படின்னா, ஏன் ஞானம் அடைஞ்சவங்க எல்லாரும் யூடியூபுக்கு வரணும்னு எதுனா சம்பிரதாயம் இருக்கா? இல்லை யூடியூப்பில் வந்து மக்களை இன்னொருத்தர் இன்னொரு மக்களை ஞானம் அடைய வைக்கணும்னு ஏதாச்சும் கட்டுப்பாடுகள் நம்ம விதிச்சிருக்குமா? இல்லையே. ஞானம் அடைஞ்சிட்டா ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போங்க. உங்களோட ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்தை வச்சு எதையோ ஒரு இடத்த புக் பண்ணி மக்களை ஃப்ரீயாக வர வச்சு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு ஞானத்தை போதிங்க. இப்படி கூட பண்ண முடியும் தான் நம்பலாம். இந்த மாதிரி கேட்குறேன் நான். இந்த இந்த கொஸ்டின்ஸ்லாம் நான் கேட்குறேன், இதுக்கு ஆன்சர்ஸே வராது. அதுக்கு பதிலாக கோவம் தான் நம்ம மேலே படுவாங்க. ஓ, ஒரு விஷயத்தை நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க, அதை நான் எதுவுமே சொல்லாமல் ஏற்றுக்குன்னா நல்லவன் சொல்கிறீங்க. ஆனால் எதையாச்சும் கேள்வி கேட்டால் கடவுளுக்கு எதிராக பேசுகிறேன் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்களேன். அதுக்கு அதுக்கான பதில் எனக்கு தரணும்ல. இந்த இந்த கேள்விலாம் நீங்களே உங்ககிட்ட கேளுங்க, உங்ககிட்ட கேட்டுக்குங்க, உங்கள் குருமார்கள்கிட்ட கேளுங்க. நீங்கள் எந்த தியானத்தை வேணாலும் இப்போ பழகிட்டு இருக்கலாம், இனிமேலும் பழகலாம். நீங்கள் பத்து வருடம் கழித்தும் பழகி கொண்டே இருப்பீர்கள். தயவுசெய்து இதெல்லாம் புரிஞ்சுங்க. இந்த கேள்விகளுக்கான ஆன்சர்ஸ் உங்களோட குருமார்களால் உங்களுக்கு தர முடியுதான்னு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்குது. நான் இப்போது இந்த உலகத்தை பார்க்குறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் என் கண்ணு முன்னாடி தெரியுது. அது அதுக்கான கேள்விகளை நான் எழுப்புறேன். கொஞ்ச நாள் முன்னாடி வாட்ஸ்அப்லலாம் வரும் பார்த்துருக்கீங்களா? ஒரு ஃபோட்டோ போட்டிருப்பாங்க, சாமி ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. அதை உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இதை பத்து பேருக்கு அனுப்பிச்சிங்கன்னா உடனே பணம் வரும், உங்கள் வாழ்க்கையில் உடனே ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அந்த மாதிரி தான் நம்ம நம்மளுக்கே தெரியாமல் நம்மளோட குழந்தைங்களுக்கு எது இப்போ கடவுளை பற்றி எதுவுமே தெரியாது, சொல்லி கொடுத்தது அப்படியே அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். பத்து பேருக்கு சொன்னால் நல்லதில்ல. அந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரோம், அந்த குழந்தைங்க அதுங்களோட குழந்தைங்க சொல்லித்தரோம், அந்த குழந்தைங்க அதுங்களோட குழந்தைங்க சொல்லித்தரோம். அந்த மாதிரி நம்மளோட ஜென்ரேஷன்ஸ்க்கு நம்ம கடத்திக்கிட்டே இருக்கோம். நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோமோ இது எப்படி சரியாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன்.
அவங்க எல்லா ஸ்ட்ரக்சரையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நம்ம அதில் வாழணும் அப்படின்னா அப்போ நம்ம யார்? யோசிச்சு பாருங்கள். இந்த சமுதாயம் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுத்துருக்கு. அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே நீங்கள் ஃபிட் ஆகிக்கணும். அந்த ஸ்ட்ரக்சரை விட்டு வெளியே போனால் தான் உங்களுக்கு வாழ்க்கையே தொடங்கும். புரியுது? இது எல்லாத்துலேருந்தும் நீங்கள் விலங்கினா தான் ஞானமே. நீங்கள் கடவுளை தள்ளி போ தள்ளி விட்டுட்டு வரலாம். கடவுளுன்ற கான்செப்ட் உங்களுக்கு கொடுத்துருக்க கான்செப்டை விட்டுட்டு வரலாம். நீங்கள் ஜாதி மதத்தில் சிக்கிக்கொள்வீர்கள். அதையும் தாண்டி வந்தீங்கன்னா தியானத்தில் சிக்கிப்பீங்க. அதையும் தாண்டி வந்தீங்கன்னா உங்களோட பணம், பெருமை, புகழ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சிக்கிடுவீங்க. அதையும் தாண்டி வந்தீங்கன்னா உங்களோட அதிகாரம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே உங்களை கட்டுப்படுத்துவதற்காகவும் முடமாக்குவதற்காகவும் உருவாக்கப்பட்ட டிவைஸ். அதை நீங்கள் புரிஞ்சுங்க. இல்லை இது உங்களுக்கு புரியவே இல்லைன்னா நல்லது, தயவுசெய்து எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க. இது எல்லாத்தையும் டீகோட் பண்ணி பாருங்களேன். இதில் எல்லாத்தையும் டீகோட் பண்ணி பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். எல்லாத்தையும் டீகோட் பண்ணி டீகோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த கொஸ்டின்ஸை எங்கே கேட்டாலும் உங்களுக்கான ஆன்சர்ஸ் எங்கேயுமே கிடைக்காது. அதனால் இந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அந்த ஆன்சர்ஸை என்ன ஆன்சர் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து வெளியே வந்தீங்கன்னா நீங்கள் ஞான பாதைக்கு செல்ல முடியும். அது வரையும் இதுலேயே தான் எதெல்லாம் ஒன்றுத்தில் இருப்பீங்க. நீங்கள் அமைப்புகளில் இருப்பீங்க, தியான அமைப்புகளில் இருப்பீங்க, ஜாதி மதத்தை பிடிச்சி வச்சுருப்பீங்க, படிப்பை பிடிச்சி வச்சுருப்பீங்க, பணத்தை பிடிச்சி வச்சுருப்பீங்க. புரியுதுங்களா? பெரும்பாலான மக்கள் யாருன்னா நம்மளை அசிங்கப்படுத்திட்டாலோ கேவலப்படுத்திட்டாலோ நான் வாழ்ந்து காமிக்கணும்னு சொல்லி பணம் சம்பாதிக்க போயிடுறாங்க. உடனே பணம் சம்பாதிச்சு வீடு, காரு, நிறைய பணம் வச்சுருந்தா அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காமிச்சிட்டேன் அப்படின்னு அவங்களே நினச்சிக்கிறாங்க. இதை கூட அந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கிற ஒரு பேட்டர்ன் தான். உங்களுக்கு புரியுதுங்களா? வாழ்ந்து காமிக்கிறதுனா நீங்கள் வீடு, பணம், கார் வாங்குறதா வாழ்ந்து காமிக்கிறது? யோசிச்சு பாருங்களேன். அது கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். பெரிய பெரிய ஞானமடைந்த மக்கள் தான் உலகத்திலேயே பிரபஞ்சத்திலேயே கொஞ்சமாக பயன்படுத்தப்பட்ட மக்கள். அவங்களாலேயே மக்களை ஞானமடைய வைக்க முடியல. இறைவன் நாடினாலன்றி யாரும் ஞானம் அடைய முடியாது. அதனால் புரிஞ்சுங்க, இப்போ இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஞானத்தை தராங்களா இல்லை they are doing என்டர்டைன்மெண்ட்டான்னு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். என்டர்டைன்மெண்ட் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ஒரு படம் பார்க்கும்போது உங்களுக்குள்ள நிறைய உணர்ச்சி மாறுதல்கள், உங்கள் மனதிற்கு நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்க, அது உங்கள் மனதில் பல மாற்றங்களை ஏற்படுத்துதில்ல. அதே போல தான் நீங்கள் கோயிலுக்கு போகிறதும் சரி, தியானம் பண்ணுறதும் சரி, படிக்கிறதும் சரி, மற்றவனோட பெருசாகணும்னு நினைக்கிறதும் சரி, அந்த படத்தில் வர காட்சிகள் போலவே உங்கள் வாழ்க்கையும் அமைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நீங்கள் நம்மலாம் எப்படி இருக்கோம்னா முடமாயிட்டோம். மனதளவில் இந்த ஸ்ட்ரக்சரை விட்டு நவரவே முடியாது. நம்ம வேணால் வாயில் பேசலாம், வாழ்க்கை நல்லாயிடும், வாழ்க வளமுடன். நீங்கள் யாரையாச்சும் பார்த்துருக்கீங்களா வாழ்க வளமுடன் சொன்னவரையும், இல்லை வாழ்க வளமுடன் வாழ்ந்துட்டு இருக்கிறவரையும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? யோசிச்சு பாருங்களேன். எல்லாமே செயலை சும்மா பேசுகிறோம். நம்ம வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் நம்ம நிறைய கற்றுக்குறோம், அதை நம்மளுக்கு நிறைய கொடுக்கவும் செய்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போது இந்த மாதிரி சிந்திக்கும் போது புத்தர் ஞானம் அடைஞ்சதுனால தானே இவ்வளோ பிரச்சனை. ஞானத்தை பற்றி பேசி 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 அவர் ஞானம் அடைஞ்சதை அவரே வச்சுட்டு இருந்தாருன்னா நான் நான் என்லைட்மெண்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரே அதை வெளிப்படுத்தாமல் இருந்தாருன்னா நிறைய பேர் ஞானம் அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா ஞானத்தை பற்றி பேசி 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 நம்ம நம்ம ஞானம்னா என்னன்னே மறந்துட்டோம். ஏன்னா ஞானத்துக்கு பல விளக்கம் இருக்குது. நான் ஒரு விளக்கம் தரேன், இன்னொருத்தர் ஒரு விளக்கம் தராரு, இன்னொருத்தர் ஒரு விளக்கம் தராரு. கடவுளுக்கு அதே போல் கடவுளை பற்றி பேசி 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 கடவுள் இறந்து விட்டார். ஏன்னா கடவுளுக்கு இவர் ஒரு விளக்கம், அவர் ஒரு விளக்கம், இது ஒரு விளக்கம், அது ஒரு விளக்கம், எது உண்மைனே நம்மளுக்கு தெரியல. வாழ்வதற்காகவே நாம் பிறந்துள்ளோம். வாழ மட்டுமே நம்ம செய்யணும். நம்ம யார் சொல்கிறதையுமே ஏற்றுக்கொள்ளவே கூடாது. முதலில் சந்தேகிக்க வேண்டும். சந்தேகிச்சு சந்தேகிச்சு தான் நீங்கள் அதை நம்பவே செய்யணும். உங்களுக்கு கடுப்பாக இருக்குது, வெறுப்பாக இருக்குன்னு எதனா ஒரு கிளாஸுக்கு போயிடாதீங்க. கிளாஸுக்கு போங்க, உங்கள் இஷ்டம் அது. சொல்கிறேன், இந்த கேள்விக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதான்னு பாருங்கள். தெரிஞ்சிச்சுன்னா நல்லது, தெரியலனாலும் நல்லது. நீங்கள் முடமாக இருக்கணுமா இல்லை வாழணுமா அப்படின்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். நல்லது. இறைவன் போதுமானவன்.